இந்த பிரபஞ்ச பஞ்சபூதங்களும் பிரபஞ்சமும் அந்த பஞ்சபூதங்களுக்கு அடிப்படையாக உள்ளது சிவம், பூரணம், பேராற்றல், அருட்பேராற்றல் என்று கண்ட காலம் நீண்ட காலமாக இந்த கருத்து வழங்கிட்டே வந்தது. அப்போதான் அந்த சிவம் என்ற பூரண பொருள் எப்படி இருக்கும் என்ற சாதாரண மனிதன் கேட்ட கேள்விக்கு அது ரூபமற்றது, உருவமற்றது, கண்ணு மூக்கு இவைகள்லாம் இல்லாதது என்று சொன்னா பாருங்க. அப்போ உருவமற்றதுன்னு சொன்னா இவனுக்கு ஒரு அதாவது கண்ணு மூக்கு கால் இல்லைன்னா சரி இப்படிதான் இருக்கணும்னுட்டு ஒரு ஒரு உருவத்தை படைச்சான். அந்த உருவம் தான் லிங்கம். கண்ணு கிடையாது, மூக்கு கிடையாது, உருவம் உருவம் ஒண்ணு கிடையாது. அப்படி முதல்ல அனுமானத்துல கொண்டு வந்தது லிங்கம். அதன் பிறகு வந்த காலத்துல அதற்கு அது எப்படி இந்த உலகத்தை ஆளுதுன்னு சொல்றதுக்கு அவங்க பஞ்சபூதங்களை கொண்டு வந்த பொழுது கூட சாதாரண மக்களுக்கு உணர்த்த முடியவில்லை பின்னால் வந்தவங்க. அதன் பிறகுதான் விண் என்பதுதான் அதில் இருந்து வெறும் பொருளில் இருந்து விண் தோன்றியது. விண் கூடிதான் உலகமாயிற்று, பஞ்சபூதங்களாயிற்று என்று கண்டபோது அந்த சுத்த வெளியை சிவமாக்கி அதற்கு மையத்தில தோன்றிய இந்த விண்ணை சக்தியாக்கி சக்தி தான் உலகம், நாம் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் இறை நிலை என்று காட்டினாங்க. முதல்ல இருந்தது சைவ சமயம்னு சொன்னாங்க. சிவம் என்ற ஒன்றையே தெய்வமாக கொண்ட கருத்து சைவ சமயம். அந்த கருத்துல எல்லாமே நாம் அங்கிருந்து வந்தவங்க தான், அதனால் நாம் ஒருவருக்கு ஒரு ஒத்தும் உதவி வாழ வாழ வேணும் என்ற போது சமயம், சம பிளஸ் இயம், சமநிலை, ஈக்குவலிசம், அதுதான் தோன்றியது. அதன் பிறகு சக்தி தான் எல்லாமாக இருக்கிறது, பஞ்சபூதங்களாக இருக்கிறது என்று கண்டுபிடிச்ச பொழுது சாக்த சமயம் என்று வழிபடு கடவுளாக கொண்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போன பிறகு சாதாரண மக்களால் அதுவும் உணர முடியல, கேள்விக்கு பதில் சொல்லவும் முடியல. அதன் பிறகு அந்த அந்த சக்தி எப்படி இயங்குகிறது என்பதை உணர்ந்த பெரியார்கள் அவர்கள் கொடுத்திருக்காங்க, சக்தி என்பது சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய விண்சுழல் தான். அப்படி சுழலும் போது ஒன்னோடு ஒன்று மோதி அங்கே சத்தமும் உண்டாகுது என்பது பிரணவ ஒலி இருக்கிறது. அந்த சத்தமும் சுழலும் உடையதுதான் சக்தி அவர்தான் அதை வணங்கக்கூடிய அளவுக்கு நாம் உணரக்கூடியதும் வணங்கக்கூடியது என்ற பொருளாக இருக்கிறது. அதற்கு உருவம் எதை எடுத்தாலும் ஒரு உருவத்தை கற்பிச்சு கொண்டு பர்சானிஃபை பண்ணித்தானே அவங்க வணக்கத்துக்கு வந்தாங்க சாதாரண மக்கள். அப்ப இதுக்கு ஒரு உருவத்தை கற்பித்துக் கொண்டு அந்த சங்கு அடையாளமாக, ஒலிக்கு அடையாளமாக சங்கையும் சுழலுக்கு அடையாளமாக சக்கரத்தையும் வச்சு வந்தது வைணவ சமயம்.